ஆஞ்சநேய சுவாமி அஷ்டோத்திர சதநாமம் கரிஷ்யே. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமः ஓம் ஹனுமதாய நமः ஓம் மகாவீராய நமः நமः ஓம் மகாமந்திராத்மகாய நமः ஓம் மகா
அகால மிருத்யுகிரகணம் சமஸ்த பாபதோஷ.
நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. நிஷாவும் நானும் வந்து இப்போ சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா முத்தம்பட்டியில் இருக்குது. சக்காரப்பட்டி ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த இந்த ஊர் முத்தம்பட்டி கோயில் நல்லா ஃபேமஸான கோயில். நிஷா சென்னையிலேருந்து வந்திருக்கு, நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், பூஜை சாமான்லாம் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். நெய் விளக்க வாங்குறேன்.
ஆமா, நான் சொல்லிட்டே இருந்தேன் அந்த கோயிலுக்கு கூட்டு வரேன் கூட்டு வரோன்னு சொல்லிட்டு. இவரின் போது பாடுறாது.
அது குரங்கு அப்படி தான் போவோம், அது பிரச்சனை கிடையாது. இங்கே ஆஞ்சநேயர் கோயில்னாவே ஆஞ்சநேயர், அது அதை திட்டாத சரியா. முடிஞ்சா உங்க நீ செலவு பண்ணி வாழைப்பழமோ ஏதாவது வாங்கி
ஆ அக்கா துளசி பத்து ரூபாய்க்கு தாங்க. புடி வாங்கிக்கிறேன்.
பாருங்க. நெய் விளக்கு, நெய் விளக்கு
வாங்கிக்கிறேன்னு சொன்ன மூடி இரு. துளசி பத்து ரூபாய்க்கு தாங்க. இது வச்சு எடுத்துட்டு போலாம் பழத்தை. அவ்வளோ அவ்வளோ.
இதில் ஓகேவா?
ம் எவ்வளோக்கா?
இந்த கோயிலுக்கு நீ வந்ததே பெரிய விஷயம் தெரியுமா? நல்ல சக்தி வாய்ந்த கோயில் ஆஞ்சநேயர் கோயில். இன்னைக்கு பாத்தியா, நான் உங்க கூப்பிட்ட நேரம் எங்க போனாலும் காலையில ஒரு கோயிலுக்கு போனோம், இப்போ ஒரு கோயிலுக்கு போனோம், வந்திருக்கோம். அதுதான் என்னுடைய ராசி. என்ன அவ்வளோ தூரங்க, தொப்பூர்ல இருந்து பது பத்து கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டர் தான் அது வர.
வெயில்ல உட்காந்தே வர முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வாங்க மக்களை அப்படியே பாருங்க. இப்போ இங்கே செருப்பு விட்டுக்கலாமாக்கா? குரங்கு தூக்கிட்டு போயிடாத. சரி சரி, இந்த விட்டுருவா, நீ விட்டுருவா, இங்க விட்டுருவா. ம்
அவன் தான் உள்ள வரமாட்டேன்னு சொல்றானே தன் தம்பி.
பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான் இது முத்தம்பட்டி. பாருங்க, இப்போ உள்ள வீடியோ எடுக்கலாமா?
இத புடியாண்டா பெட்டே
சரி
புடி, இத புடி.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இதுதான் முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் பாருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நிஷா கூட்டிக்கிட்டு வந்த அடிக்கடி வரணும் வரணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு தான் வந்து அந்த நேரம் கிடைச்சது. பாருங்க, அப்படியே சுடுது வா, ஒன்றும் பிரச்சனை இல்லைவா.
ஃபால்ஸ் விளக்கு
அவர் கேள்வி கேட்டதுனால இப்போ இப்போ நீங்க
ம் என்னம்மா?
தட்டு அங்கே
ஆமாம்மா, நீங்கள் தான் கொடுக்கணும். నేను వేసేస్తాను. நீங்க ஆ நோட்டில் வந்து పెట్టக்கூடாது.
నేను వేస్తే
தேங்காய் பழம் வாங்கினா தான் அர்ச்சனை பண்ணணுமா?
பேர் சொல்லி தானே பண்றீங்க?
ஆ அப்படிங்களா?
பேர் சொல்லி தானே அர்ச்சனை பண்றீங்க?
சரி கொடுங்க. ம் சரி சொல்லிட்டாங்களா?
ம் நீங்கள் வாங்கணும்னா வாங்கிக்கோங்க, இல்லை
ம்,
எவ்வளோ
வேண்டாம்னாலும் விட்டுடுங்க.
பத்து ரூபா
கொடுங்க.
நான் உங்களை இன்னும் ஒன்று கம்பல் பண்ணுறதில்ல.
கட்டாயம் இல்லை.
அது கொடுங்க.
பத்து ரூபா கொடுத்து அர்ச்சனை சீட்டு வாங்கினா அர்ச்சனை பண்ணிடுறோம்.
ம்,
சரி.
புரிஞ்சுதுங்களாம்மா?
ம் நான் தேங்காய்லாம் இருந்தால் தான் பண்ணுவீங்க அப்படின்னு
இல்லை சாமி அப்படிலாம் இல்லைம்மா.
இல்லை இல்லை,
இல்லை எங்களுக்கு அர்ச்சனையே வேணாம் சாமின்னாங்கன்னா
ஒன்று போதும்.
ஒன்று சில்லறை கொடுக்குறது தான்
ஒன்று போதும்.
ஒன்று தனியாக வேணும் போதும்.
டிக்கெட்டு இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள்
என்ன பேரில் சொல்லுமா?
நிஷா கன்னிராசி,
நிஷா நம்யாக கன்யாராசோ
முத்துலட்சுமி சிம்மராசி,
உங்களை வீடியோ
முத்துலக்ஷ்மி சிம்மராசோ
சந்தியா மிதுனராசி, மோகன் ராஜா
சந்தியா மிதுனராசோ மோகன் ராஜா நாமதேவஸ்யாம் சாந்தி நாமதேவஸ்யாம் சே சேலமணி சேலமணி நாமதேவஸ்யாः
சாந்தி சேலமணி சேலமணி
சிம்மராசி.
சிம்மராசு ஜாதோதஸ்யாः.
நாங்களாம் வர மாட்டோம். ஐயர் வருவாரா?
ஆபயோக சகல குடும்பானாம் க்ஷேம தைரிய ஜெய சமஜய வீர்யாயுல்லாரோக்கிய சர்வ தன கனக வஸ்திர வாகனாதி சித்தியர்த்த சதுர்வித பலவித புருஷார்த்த சித்தியர்த்த ஆதித்யாதினவானாம் தோஷ நிவாரண சித்தியர்த்த தொழில் வியாபார உத்தியோக லாப அனுகூல சித்தியர்த்த ஆஞ்சநேய சுவாமி அஷ்டோத்திர சதநாமம் கரிஷ்யே.
சொல்லிடுங்க.
ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமः வாம் ஹனுமதாய நமः வாம் மகாவீராய நமः வாம் மார்காத்மஜாய நமः வாம் தத்வஞான பிரதிகிதாய நமः வாம் அசோகவனிகாட்சேத்ராய நமः வாம் சர்வமாயுர்விஞ்ஞானாய நமः வாம் சர்வமந்திரமோத்தராய நமः வாம் பிரசோபித்தம் சாகராய நமः வாம் பரவித்த பரிகாராய நமः வாம் பரசௌரிய விநாசனானாய நமः வாம் பரமந்த வினஹத்ராய நமः வாம் பிரியந்திர பிரபேதகாய நமः வாம் சர்வகிரக விநாசினாய நமः வாம் பீமசேன சகாய கிருத்தாய நமः வாம் சர்வதுக்கஹராய நமः வாம் சர்வலோகசாரிணாய நமः வாம் மனோஜவாய நமः வாம் பாரிஜாத தருமூலஸ்துவாய நமः வாம் சர்வமந்திர சுரபதியாய நமः வாம் சர்வதந்திர சுரதன்யாய நமः வாம் மகாமந்திராத்மகாய நமः வாம் மகாயந்திராத்மகாய நமः வாம் மகாமாயாய நமः வாம் ஓம் ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீராமபாதசேவ துரந்தராய நமः வாம் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமः. எந்த ஊர் பண்ணீங்க?
நான் சென்னை.
சென்னை. உங்க வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு உங்க கையில் வாங்கிக்கிறீங்களா?
ஆ
அகாலமிருகிரகணம் சமஸ்த பாபதோஷோ சுவாமி பாதோதகம் சுபம் பவது. ராம் ராம் ஜெய் ஸ்ரீராம்.
ம். அவங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு கொடுத்துருங்க.
salem mani அவர் எந்த ஊரு?
பக்கத்து
தொப்பூரா? வச்சுட்டுமா?
ஆ.
சரி சரி, கற்றுக்கொண்டு போயிடுங்க. பர்ஸ் எடுத்துன்னு போங்க, மறந்து விட்டுட்டு போயிடாதீங்க. ரைட். யூடியூபர் தானே?